வந்துட்டாங்க, அப்செட் உட்காந்துட்டாங்க. என்ன அப்படி சொல்லிட்டு நானும் ரெடி, கையில் ஃபுல்லாக டிஞ்சர் கிஞ்சர் எல்லாம் போட்டு உட்காந்துட்டு இருக்கேன்.
ம். அப்ப சின்ன ஏஜ் தெரியாது, அப்போ எரிச்சல் இருக்கும் உள்ள, வலிக்கும்.
அவ்வளோ எரிச்சல் தெரியும், அடிபடும், இம்பேக்ட் உருண்டு போயிருப்போம், நல்லா அடிபட்டிருக்கும்.
ம்.
உடனே ரமணா சார் வந்து பீட்டர் மாஸ்டர் சொல்கிறாங்க, சாம்சங் ஒரு ஒன் மோர்னு. பீட்டர் மாஸ்டர் ஏன் நல்லா இல்லை இல்லை, நான் அதுக்கப்புறம் உள்ள சீனை வந்து அவர் தலை இந்த சைடு வச்சு எடுத்துட்டேன் நான்.
ஐயோ.
இப்போ தலை இந்த சைடு வந்துருச்சு, அதனால இப்படி வரணும் எனக்கு.
கண்டினியூட்டி மிஸ்ஸிங்க.
சாரி சார், நான் சொல்ல மறந்துட்டேன். சரி சார் பண்ணலாம். ஏய் பண்ணிவிட்டு திரும்ப பண்ணுறேன் சார் சொன்னேன்.
மறுபடியும். ஆ.
மாஸ்டர் சார் சாம் பண்ணிடுறியா? பண்ணுறோம் சார் திரும்ப சொல்லிட்டு திரும்ப ஒன் அந்த ஷாட்டு.
ம்.
இப்போ எனக்கு என்ன ரிஸ்க்குனா, எனக்கு என்ன காம்ப்ளிகேஷன்னா, கை இப்படி கட்டிருப்பாங்க, நான் இப்படி நார்மலாக இப்படி ஃப்ரண்ட் இப்படி போகணும், அப்படி தான் மாட்டோம் எனக்கு.
ஆ. ம்.
ஆனால் இப்போ என்னன்னா, நான் உல்ட்டா போகணும், என் கால் இப்படி போனால் தலை இந்த சைடு வரணும், உல்ட்டா வரணும்.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா தலை வந்து ஃபர்ஸ்ட் இம்பாக்ட் ஆகும். இப்போ போனால் தலை வந்து அடிக்கும் ஃபர்ஸ்ட்டு.
ம். ம்.
சரி பண்ணிடுறியா பண்ணுன்னு சொல்லி அதை திரும்ப அந்த ஷாட் ஒன் மார்க் பண்ணி திரும்ப கிளாப்ஸ் வாங்க.
Okay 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 sir, அந்த மங்காத்தா விஷயம்.
ஆமாம், மங்காத்தாலே அதே மாதிரி தான்.
ம்.
ஜெயபிரகாஷ் சாருக்கு டூப் போட்டு.